சரி பாரு கரெக்டாக. இன்னும் சைஸ் சைஸ் எல்லாம் இருக்கணும் இதில்.
ஒரு அடி எனக்கு மிஸ் ஆயிடுச்சியா, சரியான சைஸு நண்பா. ஃபஸ்ட்டு கேஸ்டிங்கிலே சரியான சைஸு நண்பா. ஃபஸ்ட்டு வராள், ஃபஸ்ட்டு கேஸ்டிங்கு. புதுசாக ரெண்டு நண்பர் இருக்கிறாங்க, அவங்கள பார்க்கணும் பாருங்கள். காட்டுறீங்களாப்பா மூஞ்சியா? வெக்கப்படுறாங்க நண்பா காட்டில். Thank you. First கேஸ்டிங்லேயே first mean N லக்கி frog Striker. Thank you
ஏய் இதில் இருக்குடா இன்னும்.
நண்பா. இதுதான் ஸ்ட்ரைக்கர் ஃப்ராகு. ஃபஸ்ட் மீன் வச்சிட்டேன், ரெண்டாம் மீன் ட்ரை பண்ணுறேன், மார்த்தான் பார்க்கலாம். Thank you.